நமக்கு கேன்சரா இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கணும். முக்கியமான காரணம் அப்படிங்கிறது புண்ணு வந்து வாயில எதனால வேணா வரலாம். சாதாரணமா ஒரு சத்து குறைபாடுக்குள்ள வரலாம். ஆனா முறையான ட்ரீட்மெண்ட்டை கரெக்டான டைம்ல எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெட் அண்ட் நெக் கேன்சர் அப்படிங்கிறது என்னன்னா வாய், தொண்டை, காது இந்த சம்பந்தப்பட்ட ஏரியாஸ்ல வரக்கூடிய கேன்சர் பேரு ஹெட் அண்ட் நெக் கேன்சர்னு சொல்றோம். இதுல முக்கியமான காரணம் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப எல்லா இடத்துலயும் நாங்க சொல்றது முக்கியமா வர்றது வந்து ஸ்மோக்கிங் தான், புகையிலை பழக்கம் தான். இதுல வந்து ஸ்மோ புகையிலை பழக்கம் எதுவா வேணா இருக்கலாம். ஸ்மோக்கா இருக்கலாம், இல்ல புகையில மாதிரி வச்சு வாயில அடைக்கிறதா இருக்கலாம். இந்த பான், குட்கா இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணி வாயில எங்கேயாவது அடக்கி வச்சிருப்பாங்க, அதை யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுதான் காமனா இருக்கக்கூடிய கேன்சர். இதை தவிர சில வைரஸ் சொல்றோம். நம்மளுடைய வைரஸ்ல சில வைரஸ்னாலையும் இந்த ஹெட் அண்ட் நெக் கேன்சர்ஸ் வரலாம். அதே சமயத்துல நம்மளுடைய மதுப்பழக்கம், மதுப்பழக்கம் வந்து தனியாகவும் கேன்சரை காஸ் பண்ணலாம். புகைப்பழக்கத்தோட சேர்ந்து இருந்துச்சுன்னா பல மடங்கு அதிகம் cancer head and neck cancers வர்றதுக்கான வாய்ப்புகள். இப்ப இதுல ஹெட் அண்ட் நெக் கேன்சர்ல வந்து எதெல்லாம் வந்து ஒரு காமன் சிம்டம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, வாயில இருக்கக்கூடிய கேன்சரை பொறுத்தவரையிலும் ஆறாத புண். புண்ணு வந்து வாயில எதனால வேணா வரலாம். சாதாரணமா ஒரு சத்து குறைபாடுக்குள்ள வரலாம். ஆனா பல்லுல குத்திட்டே இருந்தா புண்ணு வரலாம். ஆனா அந்த புண்ணு வந்து ஆறாம இருக்கு, சரி பதினஞ்சு நாள் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு, ஒன்றரை மாசம் ஆச்சு, ஆறாமையே ஒரு புண்ணு இருக்குன்னா நமக்கு கேன்சரா இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கணும். சோ இது வந்து காமனா நமக்கு வரக்கூடிய ஒரு சிம்டம். இதை தவிர முழுங்குறதுல கஷ்டம், எச்ச முழுங்கும் போதோ ஆஹ் சாப்பிடும் போதோ தொண்டையில அடைச்சிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தா அதுவும் வந்து ஒரு சிம்டம். நம்மளுடைய இது இருக்கு இல்லைங்களா, ஆஹ் நெறிக்கட்டின்னு சொல்லுவோம். சில சமயம் நெறிக்கட்டி மட்டும் வீங்கும், உள்ளுக்குள்ள கேன்சர் இருக்கும், நெறிக்கட்டி மட்டும் வெளியே வீங்கும், அதுவுமே ஒரு சிம்டம் தான். சோ நெறிக்கட்டி திடீர்னு வீங்குற மாதிரி இருக்கு, அந்த நெறிக்கட்டி குறைய மாட்டேங்குது, இருந்துட்டே இருக்கு அப்படின்னா நம்ம அதையும் ஒரு சிம்டமா எடுத்துக்கணும். முழுங்குறது, போறது, அடைக்கிற மாதிரி இருக்கிறது. சில சமயம் வந்து மூக்குல ப்ளீடிங் வரலாம். ஆஹ் வாயில இருக்கக்கூடிய பல்லு இருக்கு இல்லையா, பல்லு வந்து திடீர்னு ஒரு ஆட்டம் காணும், உள்ளுக்குள்ள கட்டி இருக்கும், கட்டி வந்து பல்லோட வேர் அசைச்சிரும், அசைக்கும் போது பல்லு ஆட ஆரம்பிக்கும், அதுல இருந்து ப்ளீடிங் வரும். ஸோ இதெல்லாமே வந்து கேன்சருக்கான அறிகுறிகள் தான். So head and neck cancers வந்து இதெல்லாம் இந்த அறிகுறிகள்லாம் குறையாம இருந்துகிட்டே இருக்கு, நமக்கு திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்குன்னா அப்போ வந்து இது கேன்சரா இருக்கலாமாங்கிற ஒரு சந்தேகம் வரணும். வந்து அதுக்கான முறையான அந்த டாக்டர்ஸை போய் பார்க்கும்போது இனிஷியலா ஒரு ப்ராப்பர் டாக்டரை பார்த்தாவே அவங்க சொல்லிடுவாங்க, இது கேன்சர் மாதிரி இருக்கு, அதுக்கான பயாப்சி பண்ணி அதை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பண்ண முடியும்.
இன் ஜென்ரல் கேன்சரே பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல கண்டறியும் போது, அதாவது ஸ்டேஜ் ஒன் அண்ட் ஸ்டேஜ் டூல வரும்போது ஆரம்ப கால கேன்சர்னு சொல்றோம். அதாவது கட்டி அங்க மட்டுமே இருக்கிறது, பக்கத்துல இருக்கக்கூடிய நெறிக்கட்டிகளுக்கு கொஞ்சமா பரவி இருக்கிறது. ஸோ இந்த ஸ்டேஜ்ல வரும்போது it is highly curable. கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் வரலும் நூத்துல எண்பது பேத்துக்கு குணப்படுத்திடலாம்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து அறுவை சிகிச்சை பண்ணலாம், ஆஹ் பண்ணி அந்த கேன்சரை எடுத்துடலாம். அதை தவிர கதிர்வீச்சு சிகிச்சை கொடுத்து கேன்சரை குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆஹ் அதை தவிர மருந்துகள் மூலமா கீமோதெரப்பின்னு சொல்றோம், அந்த மருந்துகள், இம்யூனோதெரப்பி, இதுல எல்லாத்துக்கு மூலமாவும் அந்த ஸ்டேஜ் கேன்சரை ட்ரீட் பண்றோம். மூணாவது ஸ்டேஜ்ல வரும்போது நமக்கு லோக்கலி அட்வான்ஸ்டுன்னு சொல்லுவோம். அந்த இடத்துலயே கொஞ்சம் நிறைய கட்டி பெருசாகி அந்த நெறிக்கட்டிகள்லையும் நிறைய நிறைய பாதிப்பு இருக்கும்போது லோக்கலி அட்வான்ஸ்னு சொல்லுவோம். ஸோ அந்த கேன் அந்த டைப் ஆஃப் கேன்சர்ல அறுவை சிகிச்சை வந்து முக்கியமான மொடாலிட்டியா இருக்காது. கதிர்வீச்சு சிகிச்சையும் மருந்து சிகிச்சையும் கீமோதெரப்பியும் அதுவும் சேர்ந்துதான். இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அட்வான்ஸ்டா இருந்தா கூட முன்னாடி வந்து ஒரு அட்வான்ஸ் நேச்சர் ஆஃப் கேன்சர்ல வந்து ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்ப அப்படி கிடையாது. இப்ப வந்து அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால இந்த இம்யூனோதெரப்பி, டார்கெட்டட் தெரப்பி, கேன்சர் கீமோதெரப்பில அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இதெல்லாம் வரும்போது உங்களுக்கு வந்து கேன்சர் கட்டி குணமாகக்கூடிய விதமும் கட்டி குறையக்கூடிய விகிதமும் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல வந்தா கூட அந்த பேஷண்ட்ஸை காப்பாத்தி கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனா முறையான ட்ரீட்மெண்ட்டை கரெக்டான டைம்ல எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்.